விளையாட்டு பிரியர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னும் ஒரு காணொளி. இந்த காணொளி பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது. ஆசிய கிண்ணத்தினுடைய இறுதிப் போட்டியிலே பாகிஸ்தான் தோல்வியை தழுவியதற்கு பின்னர் இந்த அதிரடியான தடாலடியான நடவடிக்கைகளில் பாகிஸ்தான் இறங்கி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. என்ன அந்த தடாலடியான நடவடிக்கை? இந்த காணொளி அதை பற்றி தான் பேசப் போகிறது. இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையில் ஆசிய கிண்ணத்தினுடைய இறுதிப் போட்டி துபாயிலே நிறைவுக்கு வந்தது. 2 நாட்கள் ஆகிறது. ஒவ்வொன்றாக அந்த அதிர்வலைகள் எழுந்து கொண்டே இருக்கின்றன. கிண்ணத்தை கைப்பற்றி இருந்தாலும் இந்தியா அவர்களுடைய கைகளிலே ட்ரோபி சேரவில்லை. பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையினுடைய தலைவர் நக்வி அவரிடம் இருந்து நாங்கள் கிண்ணத்தை பெற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி இந்தியா அடம்பிடித்தது. இப்படி ஏராளமான சர்ச்சைகள் நிறைவுக்கு வந்தது. பாகிஸ்தான் அவர்களுடைய நிலைமையில் 111 13 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட் 1 விக்கெட் என்கின்ற நிலையிலிருந்து மளமளமென்று 33 ஓட்டங்களுக்கு 9 விக்கெட்டுகளை இழந்து போட்டியை தாரை வார்த்தார்கள். அந்த த்ரோயிங் விக்கெட் என்று சொல்வார்கள், அந்த மாதிரி அவர்களுடைய விக்கெட்டுகளை வீசி எறிந்த வண்ணமாக அவர்கள் ஆடுகளம் விட்டு அகன்று கொண்டிருந்தார்கள். ஒரு மோசமான செயற்பாடு பாகிஸ்தான் அணி. அப்படி இருக்க வசீம் அக்ரம் ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். அந்த கருத்தோடு நான் ஒத்து போயிருந்தேன், எனக்கும் உடன்பாடு இருந்தது. அதாவது அவர் சொன்னார், சென்ட்ரல் கண்ட்ராக்ட் என்று சொல்லப்படுகின்ற மத்திய ஒப்பந்தம், வீரர்களுக்கான ஒப்பந்த பட்டியலிலே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்ற வீரர்கள், நீங்கள் மாதாந்தம் ஊழியம் பெறுபவராக இருந்தால் அல்லது பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையினுடைய ஊழியம் உங்களுக்கு மாதாந்தம் வேண்டுமாக இருந்தால் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையோடு நீங்கள் ஒத்து போக வேண்டும். ஆகவே பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை என்ன செய்ய வேண்டும்? இந்த வெளிநாட்டு லீக்குகளிலே விளையாடுகின்ற வீரர்களுக்கு NOC, no objection certificate என்று சொல்லப்படுகின்ற, நீங்கள் போட்டிகளிலே பங்கேற்பதற்கு எங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்கின்ற அந்த நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் வழங்கப்படும். எல்லா லீக்குகளிலும் விளையாடுவதற்கு அந்த நாட்டு கிரிக்கெட் சபை வழங்கும். அதே மாதிரியான அந்த NOC சர்டிபிகேட்டை நீங்கள் வழங்கக்கூடாது. இவர்களுக்கு கட்டுப்பாடு விதிக்க வேண்டும், இவர்களுக்கு வரையறைகளை விதிக்க வேண்டும். விதித்து இவர்களை என்ன செய்ய வேண்டும்? டொமஸ்டிக் கிரிக்கெட்டிலே, உள்ளூர் கிரிக்கெட்டிலே நீங்கள் ஆட வேண்டும் என்று சொல்லி பணிக்க வேண்டும். இந்த மிக பெருமளவிலே இந்த கிரிக்கெட் உலகளாவிய ரீதியிலே இடம்பெற்று வருகின்ற இந்த 2020 லீக் ஆட்டங்கள் தான் சர்வதேச கிரிக்கெட்டை சீரழித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு பிரதானமான உதாரணம் மேற்கிந்திய தீவுகள். மேற்கிந்திய தீவுகள் பாருங்கள், இப்போது நேபாள் அணியோடு 2020 தொடரிலே தொடரை இழந்திருக்கிறது. ஒரு போட்டி மீதமுள்ள நிலையிலேயே 2-0 என்கின்ற அடிப்படையில் அது ஒரு புறம் இருக்கட்டும். அப்படி மேற்கிந்திய தீவுகள் சீரழிந்து போவதை போன்று பாகிஸ்தானும் கிரிக்கெட்டிலே சீரழிகிறது. வசீம், பக்கார், ரமீஸ் ராஜா, இன்சமாமுல் ஹக், அதே போன்று மொயின் கான், ஜாவேத் மியண்டாட், அகிப் ஜாவேத், இப்படி பல பிரபலங்களை நாங்கள் சொல்லிக் கொண்டே போகலாம். அவர்களெல்லாம் ஷோயப் அக்தார், இவர்களெல்லாம் கிரிக்கெட் ஆடிய அந்த காலகட்டங்களில் இருந்த பாகிஸ்தான் என்ன, இந்த காலகட்டத்தில் இருக்கும் பாகிஸ்தான் என்ன? அப்பப்பா, பாகிஸ்தான் மிக மோசமான நிலையிலே கிரிக்கெட்டில் இருக்கிறது. வசீம் அக்ரம் சொன்ன கருத்து உண்மை. அதாவது NOC நீங்கள் வழங்கக்கூடாது, அப்படி அவர் கருத்து தெரிவிக்க இன்று பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை ஒரு நல்ல தீர்மானத்தை மேற்கொண்டிருக்கிறது. ஆஸ்திரேலியாவில் இடம்பெறுகின்ற பிக் பேஷ் லீக் போட்டிகளிலே விளையாடுவதற்காக NOC சில வீரர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. அதனை இடைநிறுத்துவதாக பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கிறது. பாபர் அசாம், ஷஹின் ஷா அஃப்ரிடி, முகமது ரிஸ்வான், ஃபாஹிம் அஷ்ரப் உள்ளிட்ட வீரர்கள் ஆஸ்திரேலியாவினுடைய பிக் பேஷ் லீக் போட்டிகளிலே விளையாடுகிறார்கள். விளையாடுவதற்கான NOC வழங்கப்பட்டிருந்தது. அவர்களுக்கு இப்போது இடைநிறுத்தப்படுவதாக பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையினுடைய பிரதம நிறைவேற்று அதிகாரி அறிவித்திருக்கிறார் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. சமீர் அகமதிடம் இருந்து இந்த செய்தி வந்திருக்கிறது. அதே நேரத்தில் 2020 போட்டிகளிலே சொதப்பிய சாயிம் அயூபை வருகின்ற தென்னாப்பிரிக்காவுடனான டெஸ்ட் தொடரிலிருந்து பாகிஸ்தான் கிரிக்கெட் தேர்வுக்குழு நீக்கி இருக்கிறது. அவரை நீக்கிவிட்டு இமாமுல் ஹக் மீண்டும் அணிக்குள்ளே வந்திருக்கிறார் என்பதும் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதுவும் ஒரு நல்ல தீர்மானம் என்று சொல்லலாம். சாயிம் அயூப் அவருக்கு கிடைத்த வாய்ப்புகளை தொடர்ச்சியாக அவர் மோசமாக விளையாடி வருகிறார். பாபர் அசாம் மீண்டும் வருகிறார். அமீர் ஜமீல், ஆசிப் அஃப்ரிடி, ஃபைசல் அக்ரம், அதே போன்று ரொஹைல் நசீர் ஆகியோருக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கு என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. அறிவிக்கப்பட்டிருக்கின்ற அணி ஷான் மசூத் தலைமையிலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அமீர் ஜமால், அப்துல்லா சஃபீக், அப்ரார் அகமது, ஆசிஃப் அஃப்ரிடி, பாபர் அசாம், ஃபைசல் அக்பர், ஹசன் அலி, இமாமுல் ஹக், கம்ரான் குலாம், குராம் ஷஹாட், முகமது ரிஸ்வான் விக்கெட் காப்பாளர், ரொஹாயில் நாசிர் விக்கெட் காப்பாளர், நோமான் அலி, சஜீத் கான் ஆகிய சுழற்பந்து வீச்சாளர்கள். இவர்களோடு சல்மான் அலியாகா, சவுத் ஷஹில், சஹின் ஷா அஃப்ரிடி ஆகியோருடைய பேர் விவரத்தை பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான கருத்துக்களை நீங்கள் வழங்குங்கள். இது தொடர்பான விவரங்கள் இன்னும் இன்னும் கிடைக்கின்ற போது உங்களுக்கு அறிய தருவதற்கு நான் காத்திருக்கிறேன். நான் தில்லியம்பலம் தரணிதரன்.